முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களையும், மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களையும், துறை தலைவர் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். ரூபாய் 18 கோடியே 90 லட்சம் மதிப்பீட்டில் 87 புதிய 108 அவசரகால ஊர்திகளை கொடியசைத்து துவக்கி வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
லட்சம் மதிப்பீடு 87 புதிய 108 அவசரகால ஊர்திகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக வழங்கியதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மருத்துவ மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பாக எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களையும், மதிப்பிற்குரிய வீட்டு வசதி வாரிய தலைவர் அவர்களையும், மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களையும், தமிழ்நாடு பணியாளர் தேர்வாணையமால் தெரிவு செய்யப்பட்டு இன்று பணி நியமன ஆணைகளை பெற வந்திருக்கும் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்திற்கு தேர்வு செய்யப்பட்ட 36 தொழில்நுட்ப உதவியாளர்களுக்கும், நகர ஊரமைப்பு இயக்கத்திற்கு தேர்வு செய்யப்பட்ட 24 அளவர் மற்றும் உதவி வரைவாளர் ஆகியோருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கிடுமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் பணி நியமனம் பெறுபவர்கள் தமிழ்நாடு வீட்டு வசதிகளும் தொழில்நுட்ப உதவியாளர் திருமதி கோகிலா, கோபிநாத், சண்முகப்பிரியா, விக்னேஷ், அபுபக்கர், நகர் ஊரமைப்பு இயக்கம் சார்பில் அளவர் ரமணன், ராஜபாண்டியன், ஹரிணி, பிரியங்கா, ஜமீன், வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கீழ் இயங்கும் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் மற்றும் நகர்ப்புற ஊரமைப்பு இயக்கத்திற்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் ஆணையத்தின் சார்பாக தேர்வு செய்யப்பட்ட பணியாளர்களுக்கு தங்கள் பொற்கரங்களால் பணியாணையினை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பித்த மாண்புமிகு வீட்டு வசதித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய வீட்டு வசதி வாரிய தலைவர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சார்.